வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணிய கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 8 மாநிலங்களுக்கு உட்பட்ட 49 தொகுதிகளில் இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. மத்திய ஆசியாவில் நிலத்தால் சூழப்பட்டுள்ள நாடுகளுக்கு நுழைவு வாயிலாக ஈரானில் உள்ள சபகர் துறைமுகம் உள்ளது என்று இந்தியா கூறியுள்ளது. கம்போடியாவில் வேலைக்குச் செல்லும் இந்தியர்கள் போலி முகவர்கள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. நேபாள பிரதமர் திரு புஷ்பகமல் பிரச்சந்தா நாளை மறுநாள் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கு கோரவுள்ளார். IPL cricket போட்டியில் லக்னோ அணி 18 ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 8 மாநிலங்களுக்கு உட்பட்ட 49 தொகுதிகளில் இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. பீகாரில் 5, ஜார்க்கண்டில் 3, மகாராஷ்டிராவில் 13, ஒடிசாவில் 5, உத்தரப்பிரதேசத்தில் 14, மேற்கு வங்கத்தில் 7, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதி என 49 தொகுதிகளில் வரும் திங்கட்கிழமை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தொகுதிகளில் முகாமிட்டு கடைசிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி சாதனை எண்ணிக்கையில் வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மும்பையில் நேற்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், 2047ஆம் ஆண்டு இந்தியா வளர்ந்த நாடாக மாறும் வகையில் தாம் 24 மணி நேரமும் உழைத்து வருவதாக கூறியுள்ளார். சாமானிய மனிதர்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதற்கு தாம் முன்னுரிமை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பிஜேபி மூத்த தலைவர்களின் ஒருவரும் மகாராஷ்டிர துணை முதலமைச்சருமான திரு தேவேந்திர பட்னவிஸ், தேசியவாத காங்கிரஸ் மூத்த தலைவரும் மற்றொரு துணை முதலமைச்சருமான திரு அஜித் பவார், இந்திய குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவரும் மத்திய அமைச்சருமான திரு ராமதாஸ் அத்வாலே ஆகியோரும் உரையாற்றினர். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்றால் வேளாண் விளைபொருட்களுக்கு அதிகபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்த சட்டம் இயற்றப்படும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டபோது இதனை அவர் தெரிவித்தார். நேற்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தியுடன் இணைந்து திரு அகிலேஷ் யாதவ் அமேதி தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரதாப்கர் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் செல்வி மாயாவதி பிஜேபி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் ஊழல் முறைகேடுகளில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார். பீகார் மாநிலத்தில் சரண் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் வேட்பாளர் திருமதி ரோஹிணி ஆச்சாரியாவின் வேட்பு மனுவில் ஏராளமான தவறுகள் உள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது.
வேட்புமனு பரிசீலனையின் போது அந்த தொகுதியில் பிஜேபி சார்பில் போட்டியிடும் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ராஜீவ் பிரதாப் ரூடி இதனை சுட்டிக்காட்டியபோது அந்த புகாரை தேர்தல் அதிகாரி உதாசீனப்படுத்தியதாக நேற்று பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபி தலைவர்களில் ஒருவரான எஸ்.டி. சஞ்சய் கூறினார். ஆர்ஜேடி வேட்பாளரின் குடியுரிமை மற்றும் பாஸ்போர்ட் உள்ளிட்டவை தொடர்பாக அளிக்கப்பட்டுள்ள வாக்குமூலங்களில் ஏராளமான தவறுகள் உள்ளதாக அவர் தெரிவித்தார். ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியின் தலைவர் திரு லாலு பிரசாத் யாதவின் மகளான திருமதி ரோஹிணி ஆச்சாரியா முதல் முறையாக தேர்தலில் போட்டியிட மனு தாக்கல் செய்துள்ளார். மத்திய ஆசியாவில் நிலத்தால் சூழப்பட்டுள்ள நாடுகளுக்கு நுழைவு வாயிலாக ஈரானில் உள்ள சபகர் துறைமுகம் உள்ளது என்று இந்தியா கூறியுள்ளது. ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளதால் இந்த துறைமுகத்தை பயன்படுத்தும் நாடுகள் மீதும் தடை விதிக்கப்படும் என்று அமெரிக்கா எச்சரித்திருந்த நிலையில் இந்தியா இவ்வாறு கூறியுள்ளது. புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுடன் வர்த்தகம் மேற்கொள்ள இந்த துறைமுகம் இந்தியாவுக்கு பயனுள்ளதாக உள்ளது என்று கூறினார். இது தொடர்பாக இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் நீண்டகால ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு நாடுகள் அமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டத்தில் இந்தியாவின் சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சக செயலர் திரு தாமு ரவி பங்கேற்கவுள்ளதாகவும் அவர் கூறினார். கனடாவில் பிரிவினைவாத தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் படுகொலை வழக்கில் மேலும் ஒரு இந்தியர் கைது செய்யப்பட்டுள்ள தகவல் இந்தியாவுக்கு இதுவரை முறைப்படி தெரிவிக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கம்போடியாவில் வேலைக்குச் செல்லும் இந்தியர்கள் போலி முகவர்கள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒன்றான கம்போடியாவுக்கு வேலை தேடி ஏராளமான இந்தியர்கள் செல்லும்போது போலி முகவர்களால் ஏமாற்றப்படுவது அதிகரித்து வருவதை அடுத்து கம்போடியா மற்றும் லவோஸில் உள்ள இந்திய தூதரக அலுவலகம் இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. சைபர் குற்றச்செயல்களில் ஈடுபட இந்தியர்கள் சிலரை ஈடுபடுத்த முகவர்கள் முயற்சிப்பதாகவும், எனவே வேலை தேடிச் செல்லும் இந்தியர்கள் தாங்கள் பணிபுரியவுள்ள நிறுவனம் குறித்து நன்கு அறிந்திருக்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் அங்கீகரித்துள்ள முகவர்கள் மூலமாகவே வேலையை தேடுமாறும் இளைஞர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணி செய்தி அறிக்கை. நேபாள பிரதமர் திரு புஷ்பகமல் பிரச்சந்தா நாளை மறுநாள் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கு கோரவுள்ளார். நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி மாவோயிஸ்ட் தலைமையிலான கூட்டணி அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை திரும்பப் பெறுவதாக ஜனதா சமாஜ்வாதி கட்சி சமீபத்தில் அறிவித்தது. இதையடுத்து பிரதமர் திரு பிரச்சந்தா நம்பிக்கை வாக்கு கோரவுள்ளார். நேபாளத்தில் 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பிரதமராக திரு பிரச்சந்தா பதவியேற்ற பின்னர் நம்பிக்கை வாக்கு கோருவது இது நான்காவது முறையாகும். ஏற்கனவே 3 முறை நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெற்ற போதிலும் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருகிறது.
காசாவில் ஹமாஸ் பிடித்துச் சென்ற இஸ்ரேல் பிணைக் கைதிகள் 3 பேர் உடல்களை அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் கண்டெடுத்துள்ளனர். அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி காசாவை ஒட்டியுள்ள இஸ்ரேல் பகுதிகள் மீது ஹமாஸ் நடத்திய திடீர் தாக்குதலின் போது இவர்கள் கொல்லப்பட்டு சடலங்கள் காசா பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் படையினர் நடத்திய திடீர் சோதனையின் போது இந்த சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவ உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த தகவல் தமக்கு மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களில் இன்று இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தென்காசி, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. குமரிக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதிகள், கேரளா மற்றும் இலங்கை கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளில் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் தேவாலாவில் நேற்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் நகரில் மக்கள் நடமாட்டம் குறைந்தது. மேலும் கடும் குளிர் நிலவியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இம்மாவட்டத்தில் இன்று முதல் வரும் திங்கட்கிழமை வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதால் மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி மலை பஞ்சலிங்க அருவியில் கனமழை காரணமாக திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அருவிக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான குருமலை, குளிப்பட்டி, மேல்குருமலை உள்ளிட்ட மலை கிராம பகுதிகளில் பெய்த கனமழையால் அருவியில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. அருவியின் கீழ்ப்பகுதியில் உள்ள கோவில் வளாகம் முழுவதும் வெள்ளத்தால் சூழ்ந்துள்ளது. அமணலிங்கேஸ்வரர் கோயிலில் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற்றப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்ப்பு. இதேபோல் அருவியில் நேற்று காலை முதல் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்த நிலையில் மாலையில் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அருவி மற்றும் கோயில் பகுதிக்கு பொதுமக்கள் செல்லாமல் தடுக்க காவல்துறை மற்றும் வனத்துறை ஊழியர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூரிலிருந்து சபரீஷ்.
IPL cricket போட்டியில் லக்னோ அணி 18 ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. பெங்களூருவில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 8 மாநிலங்களுக்கு உட்பட்ட 49 தொகுதிகளில் இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. மத்திய ஆசியாவில் நிலத்தால் சூழப்பட்டுள்ள நாடுகளுக்கு நுழைவு வாயிலாக ஈரானில் உள்ள சபகர் துறைமுகம் உள்ளது என்று இந்தியா கூறியுள்ளது. கம்போடியாவில் வேலைக்கு செல்லும் இந்தியர்கள் போலி முகவர்கள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. நேபாள பிரதமர் திரு புஷ்பகமல் பிரச்சந்தா நாளை மறுநாள் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கு கோரவுள்ளார். IPL cricket போட்டியில் லக்னோ அணி 18 ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.